ரெண்டு பேக் கொடுங்க ஸ்டேஜ்ல, ரெண்டு பேக் கொடுங்க.
சென்னையை அடுத்த தாம்பரத்தில் நடைபெற்ற த.வெ.க நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வராததால் நிர்வாகிகள் நீண்ட நேரத்திற்கு பிறகு விழாவை தொடங்கினர். மழை பெய்ததால் அங்கு ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டு லேப்டாப், அயன் பாக்ஸ் போன்ற பொருட்களை வாங்க முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
ரெண்டு பேக் கொடுங்க ஸ்டேஜ்ல, ரெண்டு பேக் கொடுங்க.
கூட்ட நெரிசலில் சிக்கி மயங்கி விழுந்த பெண்ணுக்கு போலீசார் முதலுதவி சிகிச்சை அளித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.